அண்ணா, போகிற வழியில் ஸ்டேஷன் இல்லை பஸ் ஸ்டாண்ட் இறக்கி விட்ருங்க.
சரி தம்பி. என்னம்மா ஆச்சு? எதுக்காக அழுவுறீங்க? சொல்லுங்கம்மா.
பொண்ணா பிறந்தது ஏன் தப்பாண்ணா? சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
என்ன நடந்ததுன்னு சொன்னாதானேம்மா என்னால் உனக்கு உதவி செய்ய முடியும். இப்படி எதுவுமே சொல்லாமல் ஆட்டோக்குள்ளே உட்காந்துட்டு அழுதுகிட்டு இருந்தா பார்க்குறவங்க என்ன தப்பாக நினைப்பாங்கம்மா.
அண்ணா, என்ன ஏதோ போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறீங்களா?
பக்கத்தில் எதுவும் இல்லை, மெயின் ரோட் கிட்ட தான் போகணும். போலீஸ் ஸ்டேஷன் போகிற அளவுக்கு அப்படி என்ன ஆச்சுமா உனக்கு?
எங்க அம்மாக்கு ஆப்ரேஷனுக்கு காசு வேணும்னு கூட வேலை செய்யற ஒருத்தன்ட்ட கேட்டிருந்தேன். அவன் காசு ரெடியா இருக்கு, வீட்டுக்கு வந்து வாங்கிக்கோன்னு சொன்னான். எதுக்கு வீட்டுக்கு கூப்பிடுறாங்கன்னு கூட யோசிக்காம காசு கிடைச்சா போதும்னு போனேன். அவன் டோரை லாக் பண்ணிட்டு என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான். ப்ளீஸ்ண்ணா, என்னை போய் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க ப்ளீஸ். அண்ணா, இங்க எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்தீங்க?
உன்னை என் கூட பிறந்த தங்கச்சியாக நினச்சி கேட்குறேன், உன்கிட்ட யார் தப்பாக நடந்துக்கிட்டது? ஆளை காட்டுமா.
இல்ல அண்ணா, வேண்டாம். இதெல்லாம் வெளியே தெரிஞ்சா எனக்கு தான் அசிங்கம். அப்புறம் என்னதான் எல்லாரும் தப்பான பொண்ணை பார்ப்பாங்க.
இங்கே பாருமா, எனக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க. இன்னைக்கு நீ வெளியில் வந்து அவனை அடையாளம் காட்டினாதான் நாளைக்கு உனக்கு நடந்த மாதிரி எந்த ஒரு பொண்ணுக்கு நடந்தாலும் அவங்க தைரியமாக வெளியில் வந்து சொல்லுவாங்க. தப்பு செஞ்ச அவனே சந்தோஷமாக இருக்கும் போது நீ ஏமா பயப்படுற? அண்ணன் நான் இருக்கேன், வாமா.
அண்ணா, இவன் தானே என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டது.
யார் நீ?
உன்னுடைய தங்கச்சி வயசு இருக்குண்டா, அவகிட்ட போய் எப்படா தப்பா? நாயே,
என்னை மன்னிச்சிருங்க, தெரியாமல் அவன் மேலே காசு இல்லை, வீட்டுக்கு வர சொல்லி இப்படி பண்ணிட்டேன். காலை கூட விழுகிறேன்.
ஒரு அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் உனக்கெல்லாம் அறிவு வருதா? ஏழைங்க எங்களை பார்த்தா உங்களை மாதிரி பணக்காரங்களுக்கு எப்படா தோணுது? காசுக்காக என்ன வேணாலும் செய்வாங்கண்ணா. ஏழைங்க எங்களுக்கு மானம் தாண்டா முக்கியம். அது எப்படிரா அவங்க அம்மா ஆப்ரேஷன் டைமா பார்த்து காசு கொடுக்குற மாதிரி உதவி நடிச்சிருக்க? உன்னெல்லாம் உயிரோடவே விடக்கூடாதுடா. தெருவில் நிற்க வச்சு நாய் அடிக்கிற மாதிரி கல்லாலே அடித்து சாவடிக்கணும். உன்ன மாதிரி ஆளுங்களால தாண்டா என்ன மாதிரி ஆம்பளைங்களுக்கு கேவலம். பூ.